அவர்களே, Madurai Meenavargal ஜிலேபி மீன் பிடிக்கிறதுக்கு இப்போ நம்ம தூண்டி செய்கிறோம்.
மன மீனவர் எப்படி ஜிலேபி பிடிக்கிறது தூண்டி செய்கிறோம்.
நீங்கள் கேட்டிருந்தீங்க, அதனால் தம்பி வந்து செஞ்சு காட்டுறேன்
அதனால்
இப்போ நீங்கள் கேட்டிருக்கீங்க, தம்பி உங்களுக்காண்டி தூண்டி செய்கிறேன்.
செஞ்சு காட்டு.
செஞ்சு காட்டுறேன் ஓகே.
ஆமாம், செஞ்சு காட்டு.
ஆ செய். இதுக்கு வந்து மொதல் ஒரு மூங்கி குச்சி வாங்கிட்டோம் நண்பர்களே.
இப்போ ஒரு மொதல் ஒரு மூங்கி குச்சி வாங்கிட்டோம்.
ஆமாம். ஓ,
இதான் நரம்பு வாங்கிட்டோம், பச்சை கலர் நரம்பு.
பச்சை கலர்
ஏன் இந்த பச்சை நரம்பு வாங்கினீங்க?
இது நாலு கிலோ மீன் மாட்டினாலும் போகாது.
ஆ,
சிலேபி கிலேபி பெரிய பெரிய மீன் மாட்டினாலும் அத்துட்டு போகாத அளவுக்கு பச்சை நரம்பு வாங்கியிருக்கோம்.
எல்லா மீனுக்கும் இந்த நரம்பு யூஸ் ஆகும். அதனால் தம்பி வந்து இந்த பச்சை நரம்பு வாங்கியிருக்காரு. நீங்கள் சிம்பிளாக பிடிக்கணுன்னா ரெண்டு ரூபா முள், ரெண்டு ரூபா நரம்பு, அஞ்சு ரூபாக்குள்ளே கூட வாங்கி பிடிக்கலாம். சாதாரண குச்சியை உடச்சி கூட பிடிக்கலாம். ஸ்பெஷலாக செஞ்சு காட்டுன்னு சொல்லியிருக்காண்டி தான் தம்பி மூங்கி எல்லாம் நீங்கள் கேட்டதுனால வாங்கிட்டு வந்து இப்போ செஞ்சு காட்டுறாப்புல. முள் வந்து என்ன சைஸ் வாங்கிறீங்க?
பன்னெண்டு எம்எம் முள்,
பன்னெண்டு எம்எம் முள். சரி,
பன்னெண்டு எம்எம் முள்.
பன்னெண்டு எம்எம் முள் வாங்கிங்க. மெயினாக ஜிலேபிக்கு. இதில் வந்து ஜிலேபிக்கு நீங்கள் கேட்டனால இந்த ஜிலேபிக்குன்னு காட்டுறோம்.
ஆமாம், சிலேபிக்கு பன்னெண்டு எம்எம்.
ஆனால் இதில் வெறாவும் அடிக்கும், ரோகும் அடிக்கும், புல்லுக்கண்டை அடிக்கும், எல்லா மீனும் அடிக்கும்.
நம்மளே இதான் ஈயம்,
ஈயம் கொஞ்சம் வாங்கிக்கிறேண்ணா. ஓகே.
இதான் நூல் நண்பர்களே,
ம் ம் அது செய்ய ஆரம்பிங்க. அடுத்து மிதப்பு மயில் ரெக்கை.
இதான் மிதப்பு நண்பர்களே. இந்த இப்போ செய்ய ஆரம்பிச்சிட்டோம்.
ஆ, மயில் ரெக்கை.
மயில் இறக்கை நண்பர்களே.
ம் தம்பியை மூணு பேர்த்துக்குமே முள் மிதப்பு கட்டை எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். சரி, மூணு பேரும் தம்பியை வச்சுக்கிறட்டும் தூண்டியை செஞ்சு அப்படின்ட்டு.
ரெண்டு மேல
ஒரு தம்பிக்கு மூங்கி குச்சி வாங்கி கொடுத்துருக்கீங்க. ரெண்டு தம்பிகளுக்கு நரம்பு முள் எல்லாம் மொத்தமாக வாங்கி கொடுத்தாச்சு.
கம்பு தேடி எடுக்கிறீங்க.
ரெண்டு கம்பை உடச்சிட்டோம். நல்ல கம்பா.
நீ உடச்சிட்டு வா ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் என்னைய கொள்ளாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நான் செஞ்சு காட்டிடுவேன். ஆனால் அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் வந்து கரெக்டாக நான் எடுக்கணும். அதுக்காண்டி தான் சரி தம்பியில் செய்யட்டும், அவங்க தான் டெய்லி மீன் பிடிக்கிறவங்க,
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சமையலை எடுத்து போடுவோம் அப்படின்னு சொல்லி தம்பியில் செய்ய சொல்லிக்கிறீங்க. இப்போ ஜிலேபி பிடிக்க எத்தனை மீட்டர் நரம்பு எடுத்துக்கிருவீங்க?
நூல் ஃப்ரெண்ட்ஸ்.
அடி?
சரி, ஒரு அஞ்சடி
ஆ ஓகே.
அஞ்சடி நூல்
ஒரு அஞ்சு அடி ஃப்ரெண்ட்ஸ்.
முள் வடர்மா ஃப்ரெண்ட்ஸ். முள்
தம்பி பேர் வந்து ஓம் பேர் நாரா?
என் பேர் தாஸ்.
தாஸ். முனியாண்டி வருமா?
இல்லை பசுமலை.
பசுமலை தாஸு,
வசந்து பசுமலை தான்.
வசந்து பசுமலை. நீ எந்த ஏரியாவில் தம்பி?
பேச்சப்பன் சாட்டர் புளியங்குளம் பசுமலை.
வேட்டர் புளியங்குளம் பசுமலை சிங்கம் வந்திருக்கு. ரைட், செய்யுங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன மெத்தடில் செய்யணும்னு கரெக்டாக சொல்லிடுங்க.
எங்கள் அம்மா தூக்கி வாயில விட்டு
ஏய், கரெக்டாக இதை பேசணும்.
ம், கரெக்டாக.
இன்னும் எல்லா நாட்டிலையும் நம்ம வீடியோ பார்ப்பாங்க.
கரெக்டாக பேசுங்க எல்லாத்துக்கும்.
கரெக்டாக வந்து தம்பி அஞ்சடி எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், முள்ளு ஃப்ரெண்ட்ஸ்.
நரம்பு முள் காமிச்சாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் அஞ்சடி நரம்பு எடு எடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ
இந்த இப்போ கட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. இந்த குச்சியில் கட்டிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும்
ம் தம்பி வந்து கீழே இங்கே கட்டிக்கிற சொல்கிறாரு. அது சொல்லி இப்போ சொல்கிறா தம்பி, கீழ்ப்பகுதியில் கட்டிக்கிறேன்னா.
ஃப்ரெண்ட்ஸ். கீழ்ப்பகுதியில் கட்டிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போனா நம்ம நரம்பு சுருக்க கொஞ்சம்.
நண்ப நண்பர்களேன்னு பேசு. ஏன்னா நம்ம தமிழை வந்து நிறையா அழிஞ்சிருச்சு.
நண்பர்களே
தமிழ் மொழி வந்து அழிஞ்சிக்கிட்டே போகுது. நம்ம தமிழை வந்து நம்ம தெளிவாக பேசணும் இனிமே.
நண்பர்களே,
நண்பர்களே இந்த அப்படி கட்டியாச்சு நண்பர்களே.
ம்
அடுத்து இருந்தால் இங்கே கட்டணும் நண்பர்களே.
நூலை வச்சு கட்டணும் நண்பர்களே.
அப்போ தான் அத்துட்டு போகாது, கரெக்டாக இருக்கும்.
மேலாப்புல கட்டணும் நண்பர்களே.
ஃப்ரெண்ட்ஸ் நான் முள்ளு கட்டி தரேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக கட்டிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட முள்ளு
அவன் அவன் பேசட்டான். இப்போ வந்து தம்பி நூல் வாங்கிட்டு வந்தேன். அந்த நூல் வந்து மேலே கட்டணுமாடா தம்பி?
ம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் கட்டுறேன் பாருங்க. அது கீழே நரம்பை கட்டி இங்கே மேலே வரையும் நரம்பு இழுத்துட்டு வந்துட்டேன். இப்போ மேலே கட்டுறேன் பாருங்கள்.
நல்லா இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நண்பர்களே இந்த இப்படி தாங்க கட்டணும் நண்பர்களே.
ம் ம் சொல்லு. ஆ நல்லா இப்படி சுற்றிக்கோங்க.
நண்பர்களே லைக் பண்ணிடுங்க நண்பர்களே. இப்படி தலைக்கு பெரிச்ச பழம் இருக்கு.
நண்பர்களே இந்த இப்படி நல்லா முடிச்சு போடுங்க ஸ்ட்ராங்காக
ம்
அதை நல்லா கட் பண்ண மாட்டாங்க. கட் பண்ணாதான் நெய்யத்தை போட முடியும்.
நண்பர்களே, பார்த்துக்கோங்க. அடுத்து முள் கட்டணும் நண்பர்களே.
இதுக்கு வந்து ஏன் கயிறு கட்டிருக்காருன்னா, இங்கே நரம்பு நீங்கள் வேணுன்னா சேர்த்துக்கலாம், ஏ ஆ கூட்டிக்கலாம்.
இந்த இங்கே வேணும்னா நம்ம குறைச்சிக்கலாம், இந்தா கூட்டிக்கலாம் நண்பர்களே.
ஆ
இந்தா பாருங்கள், இந்தா வேணும்னா நரம்பு எடுத்துக்கலாம்.
உருவாஞ்சுருக்கு மாதிரி.
இந்தா கம்மியாக வேணும்னா நம்ம நண்பர்களே குறைச்சிக்கலாம் நண்பர்களே.
ஆ ஓகே.
அவ்வளோ நண்பர்களே.
நண்பர்களே ரெண்டு குச்சி எடுத்துவாங்க
அதுக்காண்டி உருவாஞ்சுருக்கு போட்டுக்கிட்டாப்புல.
இந்த அவ்வளோதான் நண்பர்களே. நரம்பு கொஞ்சம் பெருசாக இருக்குது நண்பர்களே, அது வச்சு இப்படி நண்பர்களே.
பெருசாக இருந்தால் கொஞ்சம் கட் பண்ணி விடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ். ஈயத்தை போட மாட்டீங்க
கட் பண்ணிக்க தேவையான அளவு.
நண்பர்களே. எனக்கு ஒன்று தாங்க நண்பர்களே. நண்பர்களே
நண்பர்களே, குச்சி உடைச்சாச்சு நண்பர்களே.
நீங்கள் ரெண்டு பேரும் அங்கிட்டு உட்காந்து செய்யுங்க டக்கு டக்குன்னு. இப்போ வந்து நம்ம கத்தி கொண்டு வரல, அதனால் நம்ம பல்லே ம மதுரைக்காரங்களுக்கு ஆயுதம் தான் நான் தம்பி பல்லே கடிச்சிக்கிறீங்க.
நம்மளுக்கு பல்லே மருதக்கரனுக்கு ஆயுதம் தான், அதை வச்சு பல்லே கடிச்சு நரம்பு அறுத்துருவோம்.
ஆ ஆமாம்.
ஆமாம்
இது என்னடா மதுரைக்காரருக்கு வந்த சோதனைடா மாதிரி வாழைப்பழத்தை அப்பாரில் அந்த கதை மாதிரி தான். கத்தியை மறந்துட்டு வந்துட்டான்.
ஃப்ரெண்ட்ஸ் அத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முள் கட்ட போகிறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
நல்லா
இதில் நீங்கள் டபுள் துண்டி வேணாலும் போட்டுக்கலாம், சிங்கிள் வேணாலும் போட்டுக்கலாம்.
ஆமாம், சிங்கிள் முள் வேணாலும் போட்டுக்கலாம், டபுள் முள் வேணாலும் போட்டுக்கலாம் நண்பர்களே.
தம்பி மொதல் சிங்கிள் போட்டுக்க.
இப்போ நம்ம சிங்கிள் முள் தான் நண்பர்களே போடுறோம், பார்த்துக்கோங்க
ஆமாம், முள்ளை எப்படி கட்டணும்னு தம்பி சொல்லி கட்டுறாப்புல. ஆ காட்டியா அந்த முடிச்சு எப்படி போடுற,
நண்பர்களே. இதான் இப்படி போடுங்க, அப்படின்னா அத்துட்டு போகாமல் கரெக்டாக ஸ்ட்ராங்காக இருக்கும்
முடிச்சு எப்படி போடுற, அந்த நரம்பை எப்படி மட அந்த நரம்பை எப்படி மடக்குற அதை காட்டு, கரெக்டாக காட்டு.
நண்பர்களே. இந்த இப்படி நான் நான் நரம்பு இந்த இப்படி வச்சுக்கோங்க, மடக்கி அடுத்து இப்படி அப்படியே சுற்றுங்க.
ஆ ஆ அப்படி காட்டு கரெக்டாக. இந்த கட்டுக்கு பேர் என்ன கட்டு
ஆரம்பிக்கணும்
தம்பி? அமைதியாரா. இந்த கட்டுக்கு பேர் என்ன கட்டுறா தம்பி? அப்பா ஏதோ சொன்னார்.
பேர் ஏதோ ஒரு கட்டு மறந்து போச்சு பேர்.
ம் சரி கட்டு.
இப்போ நீங்களா ஏதோ ஒரு பேர் அடிச்சு விடுங்க
அந்த இந்த மாதிரி தம்பி வந்து நரம்பை நான் மடக்கி மேலே விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை மேலே சுற்ற சொல்கிறேன். சுற்றிட்டு அந்த மே மொதல் விட்டது காட்டு காட்டு அதுக்குள்ளே விட்டு ஒரு இழு.
நண்பர்களே. இந்த இது இதுக்குள்ளே விட்டுறணும் நண்பர்களே. ஆ அவ்வளோதான் நண்பர்களே. இந்தா இழுத்துட்டோம்னா கரெக்டாக ஆயிடும் நண்பர்களே.
ம் ம் அந்த மிச்ச நரம்பை கட் பண்ணி விட்டுறணும். கத்தி இருந்தால் நீங்கள் கத்தி யூஸ் பண்ணிக்க, நாங்கள் கத்தி இல்லாதனால
இப்போ நம்ம கத்தி இல்லாத வாசி இப்போ அப்படியே
பல்லுலே கடிச்சு இது பண்ணுறோம்.
பல்ல கடித்து கட் பண்ணிடுவோம் நண்பர்களே.
ஓகே.
நண்பர்களே கட் பண்ணியாச்சு.
ம்
இன்னி நம்ம மிதப்பு ஈயம் மட்டும்தான் நண்பர்களே.
ம்
இந்த மிதப்பு கட்ட போகிற நண்பர்களே, பார்த்துக்கோங்க நண்பர்களே.
ம்
மிதப்புக்கு நூல் நண்பர்களே.
நூல். ஆமாம்,
ஃப்ரெண்ட்ஸ். நான் முள்ளு கட்ட போகிறேன்.
நல்லா டொய் நூல் வாங்கிக்கோங்க இந்த மாதிரி மிதப்பு கட்டுறதுக்கு. அப்போ தான் நீங்கள் மிதப்பை மேலே இழுத்து விட்டுக்கலாம், கீழே இழுத்து விட்டுக்கலாம், லூஸாக இருக்கும்.
ஏழை எதுக்குடா இப்போ இம்மா கட் பண்ண
அந்த மாதிரி தம்பி கட்டி காட்டுவேன்.
நீ தான் நான் விளாண்டு வச்சுருந்தேன்.
வேஸ்ட் ஆக்கிட்டேன் நரம்பு.
அந்த நரம்பில் போடு, என்ன இவ்வளோ நரம்பு சுத்தாகும் உனக்கு?
இது ஏதோ முடிச்சு போகிறேன் காட்டுறா.
உங்களுக்கு வேஸ்ட் ஆகக்கூடாது.
இந்த ஈயம் போட்டுருவாசி.
அது என்னன்னு காட்டு. அது என்ன பண்ணுற, முடிச்சு போடுறியா?
இந்த இப்போ தான் நம் நண்பர்களே இந்த நூல் எடுத்து கட்ட போகிறோம்
ம்
நண்பர்களே. டை கொஞ்சம் டைட்டாக சுற்றிக்கோங்க
ம் மயில் ரெக்கை தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். வாங்கிட்டு வந்து இந்த நூலை வச்சு இப்படி நல்லா சுற்றிக்கிறேன் நான் நரம்போட நரம்பு. அப்படின்றப்ப நீங்கள் கீழே மேலே இழுத்துக்கலாம் மிதப்பை.
இந்த ஒரு நிமிஷம் உண்டு.
நீ போடா.
நண்பர்களே, இந்த இப்படி நல்லா முடிச்ச போட்டுருங்க.
இந்த என்ன இது மட்டும் போடணும், ஈய மட்டும்.
என்ன மாட்டி எனக்கு
நண்பர்களே,
சரி அப்படியே கட் பண்ணுவா.
மிச்ச நூலை அப்படியே கட் பண்ணிக்கோங்க. நம்ம கத்தியில் வச்சு வாயில் கட் பண்ணுறோம் நண்பர்களே.
ம் ம்
நண்பர்களே, இந்த அப்படி மேலேயும் கொஞ்சம் போட்டுக்கோங்க, அது நல்லாயிருக்கும்.
ம் ம் மேலேயும் வந்து நூலை சுற்றிக்கோங்க.
கொஞ்சம் நூலை சுற்றிக்கோங்க கொஞ்சோன்னு.
நீங்கள் என்ன செய்கிறது, நாங்கள் அதுக்குள்ளேயும் செய்கிறோம்னு சொல்லி ரெண்டு பேரும் அது பாட்டு போட்டு ச தூண்டி ரெடி பண்ணிக்கிருக்காங்க. இங்கே பாருங்க, இவனும் பாதி ரெடி பண்ணிட்டேன் மிதப்பெல்லாம் கட்டி.
நண்பர்களே, நல்லா சுற்றிக்கோங்க இப்படி வச்சு.
அதாவது முனியில் கட்டாமல் நடுவில் கட்டணுமா?
நம்ம எப்படி வேணால் கட்டிக்கலாம் நண்பர்களே.
ரெண்டு பக்கமும் ஈவனாக கட்டணும், ஒரே அளவு.
ஆமாம்
ஆ
நம்ம பிடிச்ச மாதிரி செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இவர் தான் பார்த்துங்க எங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறவர்.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லா முடிச்சு போட்டுருங்க மேலேயும்.
ஈயா வாங்கிட்டு வந்துட்டோம்னே. ஆ எல்லாமே வாங்கியாச்சு.
நண்பர்களே.
நம்ம செஞ்சு முடிக்கல, நான் செய்கிறேன்னு செஞ்சுக்கிறேன் ஒருத்தன். பாப்போம் என்ன பண்ணுறேன்னு.
நண்பர்களே, அப்படியே கட் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
ஓகே, பல்ல கடிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், நீங்கள் கத்தி யூஸ் பண்ணிக்கோங்க.
ஆமாம் நண்பர்களே. நண்பர்களே, மிதப்புந்தா பாருங்க நண்பர்களே. இந்த ஏற்ற ஏற்ற கரெக்டாக இருக்கும் நண்பர்களே. இந்தா இங்கே பாருங்க நண்பர்களே.
ம் அப்படியே ஏற்று கட்டு.
இந்தா முள் எப்படி நண்பர்களே இருக்குது.
ஆ குட்.
கொஞ்சோண்டு ஈயம் எடுத்து எடுத்துக்கோங்க நண்பர்களே.
ஆ இஎம்ஐ ஏறி இறங்குற மாதிரி போடணுமா, டைட்டாக போடணுமா?
அது நம்ம டைட்டாகவே போடலாம் நண்பர்களே.
ம் முள் பக்கத்தில்.
ஆமாம், முள்ளை கொஞ்சம் அந்த ஒரு அடி விட்டுட்டு மேலே போடணும் நண்பர்களே.
ஆ
அப்போ தான் அது மீன் இழு இழுத்து போக கரெக்டாக இருக்கும் நண்பர்களே.
ரெண்டு மூணு இன்ச்சு ஈய ஏன் போடுறாங்க? டைட்டாக கீழே ஒரே இடத்துல நிற்கிறதுக்கு.
ஈயம் வெயிட்டுக்கு நண்பர்களே. ஆ, ஒரே இடத்துல அழகுல அடித்தாலும் ஒரே இடத்துல நிற்கும்
நண்பர்களே,
ம்
நண்பர்களே.
ஆழமாக இருந்தால் இப்படி ஏற்றிக்கலாம், கம்மியாக இருந்தால் இறக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் போய் போட்டு பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஈயம் போடலையா ஃப்ரெண்ட்ஸ்?
ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ஈயம் எடுத்து எடுத்துக்கோங்க
ஃப்ரெண்ட்ஸ் ஈயம் போட்டாச்சு.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக ஒரு இன்ச்சுக்கு மேலே ஏற்றி ஈயம் போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டு இன்ச்சு. ஆ ஈயத்தை வந்து இப்படி நல்லா மடக்கி விட்ருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஈயத்தை கொஞ்சம் நல்லா மடக்கி விட்ருங்க. பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் தூண்டி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, தூண்டி நல்லா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
தூண்டி பயலுக.
தூண்டி பெயலுக கொடூரமா.
மாம்பட்டி பயலுக, தூண்டி பயலுக.
ஓகே,
நீங்கள் இப்போ என்னமோ சொன்னீங்களே, என்னது?
தூண்டி பயலுக.
ஆஹா, அது இல்லை, நீங்கள் எல்லாருக்கும் சொல்லி தரீங்களா?
ம் அன்பளே இந்த ஈயம் மேலே போட்டிருக்காப்புல,
அதில் என்னமோ சொன்னீங்களா? நம்ம அண்ணன் பயலுக.
கீழே முள் கோர்த்துருக்காப்புல, பார்த்துங்க.
ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க
மதுரை மீனவர் பெயலுக ஃப்ரெண்ட்ஸ்.
ம் இவரும் செஞ்சுட்டாப்புல. ஆமாம், நம்ம அங்கிட்டு ரெடி பண்ணுறக்குள்ளே அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு தூண்டி ரெடி பண்ணிட்டாங்க தம்பியை.
ஃப்ரெண்ட்ஸ் மதுரை மீனவர் பெயலுக
ஓகே, ஆ
ஃப்ரெண்ட்ஸ். இன்னி நம்ம சிலேபின் பிடிக்க ரெடி ஆகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்,
தயாராகிட்டோம். வாங்க. ம் ஓடுங்க, கூட
ஃப்ரெண்ட்ஸ்,
அப்படியே வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கொடுங்க.
இதெல்லாம் எடுத்து போவோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எடுத்துட்டு போயிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆ போங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் எடுத்து மடக்கி வச்சுப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
புழு வந்து தொங்கு புழு தானே போட்டு பிடிப்பீங்க?
ஆ ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
போங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே வாங்க, இங்கே வாருங்க, அப்படியே மீனை போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் நண்பர்களேன்னு பேசி பழங்க. அப்படியே இங்கிலீஷ்லேயே மாறிட்டேன் எல்லோரும். இங்கே ஒன்று அடிச்சு கிடக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே ஒன்று அடிச்சு கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ் வலையில.
தம்பியை வந்து கட்டுவலை போட்டிருக்காங்க. மூணு பேர்த்துக்கு இப்போ தூண்டி ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். பாப்பா மூணு பேர்த்தில் யார் ஃபஸ்ட்டு மீன் பிடிக்கிறாங்கன்னு. மூங்கில் தூண்டி ஸ்பெஷலிஸ்ட்டாக இல்லை சா தம்பி ரெண்டு பேரும் சாதா கம்பு வச்சு எடுத்துருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இந்த இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் புழு மாட்டிக்கோங்க.
ஆ நல்லா தொங்கு புழுவை போட்டிங்கன்னா கொஞ்சம் பெரிய கண்டி அடிக்கும்.
கொஞ்சம் தொங்கு புழுவா போட்டிங்கன்னா நல்லா பெரிய கண்டியாக அடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னென்ன மீன் மாட்டோம்?
சிலேபி, கட்லா, ரோகு,
ம்
ஆ, இந்த
மெர்க்லா,
ம்
புழுவை தூக்கி கீழே போட்டு போயிடுவான்ப்பா.
சிசி எல்லாமே மாட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
அத் அத்துட்டு போகாததான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பச்சை நரம்பு போட்டிருக்கோம்
ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பூமி ஏற ஃப்ரெண்ட்ஸ், பூமி புழு ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
இது வந்து எங்கேயுமே கிடைக்காத புழு இந்த புழு ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே
இந்த புழுவை போட்டால் விரால பிடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே வாங்க, மூணு பேர்த்தும் தூண்டி ரெடி பண்ணியாச்சு. யார் ஃபஸ்ட்டு பிடிக்கிறான்னு பார்ப்போம்.
அப்புறம் சாட்டிங் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ். தூண்டி போடுறோம்
எங்கள் அப்பாவுக்கு வாழ்த்துக்களை காமிக்கிறோம்.
ம் சூப்பர்.
ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சிலேபி பிடிச்சிட்டோம்.
இவ்வளோ தான் ஜிலேபி தூண்டி செய்கிற செய்முறை.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் சிலேபி தூண்டி செய்முறை ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், இந்த மாதிரி செஞ்சு போட்டிங்கன்னா ஜிலேபி நல்லா கடிக்கும்.
ஆமாம், இதே மாதிரி செஞ்சு போட்டிங்கன்னா சிலேபி நல்லா பிடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், எக்கு தப்பாக வேறு கட்டில் அடித்தா அடித்தது தான்.
ஆமாம், வேறு மாதிரி செய்யாமல் இது மாதிரி செய்யுங்க.
ஜிலேபி ஜிலேபி.
பயலுக.
ஆ
தி சிலேபி தூண்டி பெயலுக.
ஓகே, நன்றி, வணக்கம். Madurai Meenavan.
நன்றி, வணக்கம். மருதை மீனை பெயலுக.
அவ்வளோதான்.